ஏக்கா, உன் மேலாம் நான் உசுரே வச்சிருந்தேன், உனக்கே தெரியும் தானே. என் அம்மா அப்பாவுக்கு அடுத்து உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். எனக்கு போய் இப்படி துரோகம் பண்ணணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? சி, நினைக்க எனக்கே கேவலமா இருக்கு. அதுவும் இல்லாம அருவருப்பா இருக்குது. முகரக்கட்டை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது. இந்த ஆளை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒன்னுத்துக்கு இல்ல இல்ல, சோத்துக்கு இல்ல, அதுக்கு இல்ல, இதுக்கு இல்லைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் அள்ளி கட்டிக்கிட்டு வந்து உனக்கு கொடுத்துட்டு வருவேன். அதுவும் போதாத குறைக்கு காசு வேணும்னு கேட்டா உடனே என் பொண்டாட்டிக்கு தெரியாம கூட அம்புட்டி அள்ளி கொண்டு வந்து கொடுப்பேன். அவளுக்கு தெரிஞ்சும் தெரியாம கொடுத்ததுக்கு இது நீ எனக்கு கொடுக்குற கூலியா?
தெரிஞ்சுக்கங்க, இதுதான் உங்க அக்காவோட லட்சணம்.
ஏ தம்பி, அது ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்டா.
ஆமா ஆமா, நீங்க தெரியாம தான் பண்ணீங்க எங்க எல்லாத்துக்கும்.
ஓ, இந்த விஷ கொடுக்கு வேற நேரம் கிட்ட நேரத்துல கோத்து விட்டுக்கிட்டு இருக்கு. டேய் தம்பி, அது கொஞ்சம் கஷ்டம்டா.
ஆமா ஆமா, நீங்க எடுத்துட்டு போனதுனால எங்களுக்கு தான் கஷ்டம்.
ஐயோ, இவ வேற.
உனக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும், அதுக்குன்னு இப்படிதான் நீ களவாடுவியா? உனக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அங்க மாமா வச்சுக்கிட்டு என்னால குப்பை கொட்ட முடியலடா அப்படின்னு. சரி, நீ எதுக்கு அங்கிருந்து கஷ்டப்படுற, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு உன்னை கூப்பிட்டேன்ல. வேற அண்ணன் தம்பி மாதிரி உன்னை நடுத்தருவுல விட்டுட்டு வந்தனா? ஊர் உலகத்துல போய் பாரு, அண்ணன் தம்பி எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி புள்ளன்னு போயிடுறானுங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க கஷ்டம்னா கூட பார்க்காம அக்கா தங்கச்சிங்க போன் பண்ணாலும் போனை எடுக்காம கிடக்குறானுங்க. ஆனா உனக்கு நான் இம்புட்டு செஞ்சும் நீ எனக்கே இவ்வளவு வேலை பார்த்துருக்க. அன்னைக்கு என் சட்டை பக்கெட்ல இருந்து காசை காணா காசை காணா சொல்லும் போதெல்லாம் நீ என்ன சொன்ன? ஐயோயோ நான் எடுக்கலப்பா, ஐயோயோ அப்படிப்பா, ஐயோயோ இப்படிப்பா, நான் இப்பயே வீட்டை விட்டு போறேன்பான்னு நடிச்ச. ஆனா அப்ப கூட உன் மேல நம்பிக்கை வச்சிருந்தேன், ஏன்க்கா அப்படி எடுக்க மாட்டா, இந்தா என் வீட்டுல நான் கட்டிக்கிட்டு வந்தேனே, என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி அப்ப கூட பேசும்போது கூட உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லைல்ல?
தம்பி, அது ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்டா.
சும்மா சும்மா தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. பச்சை குழந்தை, அதுக்கு அறிவு இல்ல, அது மட்டும்தான் எதை பண்ணினாலும் தெரியாம பண்ணும். ஆனா நீ அப்படி கிடையாது.
எத்தனை நாள் இவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் கட்டுனீங்க, இப்ப தெரியுது அவங்க லட்சணம் என்னன்னு.
இங்காரு, நான் ஒன்றும் என் தம்பி வீட்டிலேருந்து தான் காசு எடுத்துட்டு போனேன், வேற யார் வீட்லயும் இல்லை.
ஆமா ஆமா, அந்த காசு உங்க தம்பி தானே சம்பாரிச்சு கொண்டு வந்து சீமையில இருந்து இறக்குனாரு. நான் கஷ்டப்பட்டு லோன் எடுத்து நாய் பேடாத பாடு பேய் படாத பாடு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கையில காலில் விழுந்து இந்த தடவை லோனை எனக்கு மாத்தி விடுங்க, இந்த தடவை லோன் எனக்கு மாத்தி விடுங்கன்னு அத்தனை பேத்துக்கிட்டையும் கையில காலில் விழுந்து கெஞ்சி லோனை வாங்கிட்டு வந்தது நானு. என்னமோ நீங்க என்னமோ பேசுறீங்க, லோனை உங்க தம்பி கட்டுவார்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நான் கட்டணும், நான் தான் கட்டணும். கட்டுன புருஷன் வண்டி இல்லாமல் கஷ்டப்படுறான்னு சொல்லி ஒரு லோனை வாங்கிட்டு வந்து கொடுத்த செகண்ட் ஹேண்டில் வண்டியை வாங்கிட்டு வந்து அது இத்து போச்சுன்னு சொல்லி மறுபடியும் எப்போ பார்த்தாலும் இந்த வண்டிக்கு செலவு வச்சுக்கிட்டு இருக்கானே, சம்பாதிக்க மொத்தத்தையும் கொண்டு போய் எங்கேயோ அழைச்சிக்கிட்டு இருக்கா. அப்படியே சரி அந்த காசை நம்ம என்ன ஒரு திருப்தி ஒரு அதை மிச்சப்படுத்துவோன்னு சொல்லி நான் லோன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படியே லவ் டிக்கெட்டி போறீங்களோ, லவ் டிக்கெட்டு போதாத குறைக்கி உன்னையும் ஏற்றி விட்டுட்டு போனாங்கம்மா.
ஐயோ இவளுக வேற சும்மா கிடந்து சங்க ஊதிக்கிறத நாண்டின்ற கதையா நானே ஏன் இதை கெடுத்துக்கிட்டேன் போ. இவ போன கேமரா அங்க வச்சான்னு நான் என்ன கனவா கண்டேன்.
இத்தனை நாளா அங்க காசை நீ எடுத்தியா இல்லையா சொல்லு.
டே தம்பி, அது வந்து அது
யாரு இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட என் வீட்டுல 10 ரூபா கூட காணாம போனது கிடையாது. 10 நாளானாலும் வச்சுட்டு போற பணம் அங்கேயே இருக்கும். நீ என்னைக்கு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து தினந்தோறும் காசு காணாம போகுது. நான் என்னடா புதுசா காணாம போதே காணாம போகுதுன்னு கூட பிறந்தாக்கான்னு ஓ மேல சந்தேகப்படக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனா முழு கேவலத்தையும் பண்ணது நீ தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பத்திக்கிட்டு தான் வருது.
இதுக்கு தான் சொல்றது, அக்கம் பக்கத்துல பார்த்து பழகணும், சொந்த பந்தத்து கூட அது கூட பழகக்கூடாதுன்னு.
பாத்தியில இவள கேவலப்படுத்துற அளவுக்கு ஆகி போச்சுல. இவ வீட்லயும் தான் அண்ணன் தம்பிங்கன்னு அந்த தம்பிங்க 2 பேர் இருந்தானுங்க. இவளை கட்டுறேனோனையும் சொத்தை எழுதி என் அக்காவுக்கு குடுறா அப்படின்னு சொல்லி சின்னவன் சொன்னான். பெரியவன் கடன் பட்டாவது பிள்ளைக்கு சீரை செஞ்சான். ஆனா என்னைக்காவது ஒரு நாளாவது நீ என் தம்பி வீடுன்னு சொல்லி எதையா ஒன்று செஞ்சிருக்கியா? இல்லை என் புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்னு சொன்னேனே அதுக்கு தான் வந்து செஞ்சியா? சரி அதுக்கு தான் செய்யல. சரி அக்கா குடும்பத்துல கஷ்டம், மாமனுக்கு வேலை பொழப்பு அந்த மாதிரி இல்லைன்ட்டு இருந்தேன். ஆனா இவ்வளவும் நான் பண்ணியும் என் மானத்தை வாங்கிட்டல்ல.
தம்பி
பாரு அந்த போச்சு. இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அண்ணனாச்சு தம்பியாச்சுன்னு எல்லா உறவும் முடிஞ்சு போச்சு.
டேய் இந்த மாதிரி சொல்லாதடா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்டா. இனி இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்டா தம்பி.
அதான் நீலிக்கு நீர் விட்டுட்டாங்கல்ல, அதான் இனி நான் பண்ண மாட்டாங்கன்னு உள்ள விட்டுக்கோங்க, இன்னும் நல்லா பண்ணட்டும். ஆனா ஒண்ணு, நானும் என் பிள்ளையும் இந்த வீட்டுல இருக்க மாட்டோம்.
இங்க பாரு, நீ அழுது நீலிக்கு நீர் வடிச்சதெல்லாம் போதும். என்னைக்கு என் காசை நீ களவாண்டியோ, களவாண்டுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நீ கிளம்புனியோ, அப்ப ஏன் உனக்கும் எனக்குமான ஒட்டும் இல்ல உறவும் இல்ல. வெளியே போ முதல்ல.
டே தம்பி,
அடச்சி, நீயா வெளியே போறியா இல்ல நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா?
டேய் அப்படி சொல்லாதடா.
வெளியே போடி. யோ, உன் மொட்டாட்டி கூட்டிட்டு கிளம்பியா? ஏய் வாடி.
விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ? உனது ராஜாங்கம் இதுதானே, நொறுங்க கூடாது மன்னவனே.
ஆமா ஆமா, அப்படியே அனுப்பிடுங்க. 1 லட்சத்தை எடுத்துக்கிட்டு போகட்டும். எப்பா 1 லட்சத்தை கேட்டு வாங்கப்பா.
தா நில்லு.
தம்பி
தம்பி தொம்பின்னு முதல்ல என் 1 லட்சம் காசை கொடுத்துட்டு கிளம்பு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, 1 லட்சத்தை எடுத்துக்கிட்டு எப்படி ஒய்யாரமா கிளம்பி இருக்கான்னு. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. அது கல்லுன்னு நிரூபிச்சிருச்சுல்ல.
இந்தாடா தம்பி.
எவரு இனிமே தம்பி தொங்கட்டான் தொம்பி நீங்க எங்கிட்டாவது வந்தேன்னு வையி தொலைச்சு போடுவேன். போடி முதல்ல வெளியே.
இந்த காசை மட்டும் வாங்கினா போதுமா? எங்க அம்மாவுக்கு தெரியாம எத்தனை ரூபாய் எங்க அப்பா கிட்ட கறந்தீங்க? அந்த காசு எப்ப தருவீங்க?
என்னடா தம்பி அதெல்லாம் கேக்குறாளுக, நீ ஏன் வாய மூடிட்டு கம்முன்னு இருக்க? நீ தானே தந்த.
ஏறு, என்னைக்கு நான் கெட்டு போனாலும் பரவாயில்ல, உன் வயிறு நிறையணும், நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சியோ, இதுக்கப்புறம் நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சு எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒழுங்க மரியாதையா, எப்படி ஒழுங்க மரியாதையா உனக்கு நான் போட்டு விட்ட எல்லா பணமும் எனக்கு வந்தாகணும், சரியா? என்னடி உன் தம்பி பணம் போட்டு விட்டானாம்ல?
கொஞ்ச நேரம் கம்முன்னு இரியா.
50,000 30,000 போட்டு விட்டல, மொத்த பணமும் எனக்கு வந்தாகணும் சொல்லிட்டேன். வெளியே போ முதல்ல.
இந்நேரத்துக்கு என் புள்ள வீடியோ மட்டும் எடுக்காம இருந்திருந்தா மொத்த பழி என் தலையோட வந்து விடிஞ்சிருக்குமே. ஐயோ கடவுளே! கட்டுன பொண்டாட்டிய நம்பாம எவன் ஒருத்தன் இருக்கானோ அவனுக்கு இதுதான் கதி.
ஆமா, இவன் பெரிய இவன் இல்லைன்னா நான் ஆதி எத்து நடுத்தரவுல நின்றுவேன்னு இவனுக்கு நினப்பு. பிச்சை காசு ஒரு 30,000 50,000 அதை என்னமோ நான் கொடுத்துட மாட்டேனா? 1 லட்சத்தை எடுத்துட்டேன்னா அதுக்கு இந்த ஆட்டம் கட்டுறான். ஊர் உலகத்துல அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு எவ்வளோ செய்யறானுங்க. அவனுங்க மனுஷனா இல்லை இவன் மனுஷனா? அவங்கள மாதிரிலாம் செஞ்சுட்டான் அவ்வளோதான், இவன் நம்மளை அழிச்சு துவம்சம் பண்ணிடுவான். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் காசு பணம் இல்லாதவன்றனால தானே என்னை தூக்கி கணங்காக்குறானுங்க. இருக்கட்டும், இதே காசு பணம் என் புருஷன் சம்பாரிச்சு போட மாட்டானா? சம்பாரிச்சு போட்டு நாங்களும் வீடு வாசல் வாங்கணும்னு வாங்க மாட்டோமா என்ன? ஏதோ என் தலையெழுத்து இந்த ஆளுக்கு இப்போ ஒரு பொழப்பு சரியில்லை. இந்நேரத்துக்கு நாங்களும் பொழப்பு நல்லா இருந்திருந்தா எங்ககிட்ட கையேந்தியில வந்து நிற்கணும். இருக்கட்டும் இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன், நான் ஆம்பளை சிங்க குட்டியை பெற்று வச்சிருக்கேன். அதை எப்படி வளர்க்குறேன்னு பாரு.
ஆத்தாவை தான் நம்பி இருக்கோம். என் பிள்ளைங்களுக்கு நல்ல வாக்கு ஆத்தா தான் தரணும்.
அம்மா, நம்ம ஆத்தாவை நம்பி வரவுக்கு யாருக்கும் ஆத்தா குறை விட்டதே கிடையாது. அள்ளி அள்ளி கொடுக்கற பூமா தேவி அவ.
ஊர்ல போறவ வரவ எல்லாமே நாக்குல பல்ல போட்டு பேசுற ஆளுங்க. மனசே கஷ்டமா இருக்கு. அவ வீட்டுல இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வராதா? என் பிள்ளைங்க இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? நாங்க எல்லாத்துக்கும் நல்லதே தான் செஞ்சோம். ஆனா ஏன்னா எங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம்?
எம்மா இங்கே பாருங்கம்மா, குழந்தைய போய் அப்படி சொல்லாதீங்க. நல்லது பண்றவங்களுக்கு தான் குழந்தை பிறக்கும், பாவம் பண்றவங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு இல்லை. அவங்க அவங்க விதி பயனுக்கு எப்ப எது கிடைக்கணுமோ அப்ப ஆத்தா அள்ளி கொடுப்பா. அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது.
சரிங்க, உங்க வாக்கு பலிக்கட்டும்.
ஆத்தா மகமாயி, உன்னைய நம்பி உன் புள்ள இந்த சன்னதிக்கு வந்திருக்காமா, நீதான் அவளுக்கு நல்ல வாக்க நடத்தி கொடுக்கணும்.
வேப்பலை கொடுங்கடா, வேப்பலை கொடுங்க.
இந்த ஒரு நிமிஷம் ஏன் இதை எடுத்துட்டு வரேன்.
ஆ, நீ இருமா, நான் போறேன்.
இரு இரு, நான் போயிட்டு வரேன்.
என்னடா இந்த ஆத்தா இல்லைன்னு சொன்னியாம்ல, ஆத்தா இருக்கனா இல்லையான்னு என்னையவே சோதிச்சு பாக்குறியா? ஆ, கண்டிப்பாடா, உனக்கு நான் கண்டிப்பா அள்ளி கொடுப்பேன். அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும், உடனே அள்ளி கொடுக்க முடியாதியா? உங்களை நம்பி தான் வந்திருக்கோம். நீங்களே இப்படி சொன்னா எப்படி? அப்புறம் கொஞ்ச நாள் ஆகணும்னா அப்புறம் எப்படி?
அண்ணே அப்பெல்லாம் பேசாதீங்க, கம்முன்னு இருங்க.
இங்க பாரு, ஒரு விஷயம் நமக்கு காலம் தாமதம் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் இருக்குப்பா, இருக்கு. நிரந்தரமா உன்னை கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாம் தாமதமாகுது. அது மட்டும் இல்லை, வாரிசு வர நேரம் உன் வீட்டில் செல்வாக்கு சேரும்.
இந்த அத்தா, இந்த வேப்பல. சாமி, எப்பதான் என் குடும்பத்துக்கு நீ அள்ளி கொடுக்க போற?
கொடுக்கறேன் ஆத்தா, கொடுக்கறேன். இந்த ஆத்தா உனக்கு அள்ளி கொடுப்பேன், கவலைப்படாத. இந்த ஊரே மெச்சுற அளவுக்கு நான் கொடுக்குற குழந்தை ஊரையும் பேரையும் பெருமைப்படுத்துற அளவுக்கு வரும். நீ கவலைப்படாத ஆத்தா.
போதும் சாமி, அது ஒரு வார்த்தை போதும்.
எம்மாடி, எம்மா, உனக்கு எந்த குறையும் வராதுமா, குறையே வராது. உன் கஷ்ட காலெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த ஆத்தா நீ உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறேன். உனக்கு வாரிசு வர நேரம் சொந்த வீடு வாங்குற யோகம் இருக்குமா, சொந்த வீடு வாங்குற யோகம் இருக்கு. வண்டி வாகனம்னு உள்ள குட்டியோட சந்தோஷமா வாழ போற. உன்னை அழிக்கணும்னு நினைச்சவங்க இன்னைக்கு அழிஞ்சு போய் நிக்கிறாங்க. அவங்க மண்ணோடு மண்ணா ஆக போற கால நேரம் வந்துருச்சு. இன்னைக்கு உன் தலை எடுக்க எடுக்க அந்த குடும்பம் தலை குனிஞ்சுக்கிட்டே போகுது. பல பிரச்சனையும் அவமானமும் அவன் குடும்பம் அனுபவிக்க போகுது. அது மட்டும் இல்லை, அவங்க படுத்தின பாட்டுக்கு பலனை நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இனி எந்த கவலையும் இல்லாம நீ இரு ஆத்தா, நீ இரு.
சரிங்க சாமி.
ஏம்மா கண்ணி, இங்க வாமா,
மடி போ மாதிரி முன்ன போ. எனக்கு பயமா இருக்கு. பயப்படக்கூடாதுமா, சாமி தான் போ.
இங்க வாமா, இங்க வா. இங்க பாரு ஆத்தா, சொன்ன பேச்சு கேட்டு வாழணும், சரியா?
சரிங்க சாமி.
வாழ்க்கையில ஒரு சில கஷ்டம்லாம் வரப்போகுது, அதனால கொஞ்சம் பாதுகாப்பா இரு. வீட்டில் உள்ளவங்க பேச்சை மட்டும் கேளு, மற்றவன் பேச்ச அடுத்தவன் பேச்சு நீ எவன் பேச்சையும் கேட்காத. கேட்டனா குட்டிச்சவரா போயிருவ.
அவங்க பேச்ச கேட்டு வாழ்க்கையை முன்னேத்திக்க.
என்ன சாமி இப்படி சொல்றாரு?
ஏ ஆத்தா முன்னவா.
சாமி சொல்லுங்க சாமி.
என்னடா எனக்கு மட்டும் எதுவும் நல்லதும் நடக்க மாட்டேங்குது, கால தாமதம் ஆகுதுன்னு நினைக்காத. உனக்கு நான் அள்ளி கொடுப்பேன், நீ கவலைப்படாத தாயி. என் மனம் குளிர்ந்து போச்சு, உனக்கு அள்ளி கொடுப்பேன், அள்ளி கொடுப்பேன்.
ஐயோ அப்படியா?
அண்ணனும் அண்ணிக்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னாங்க. எல்லாரும் ஒன்னா போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
எல்லாரும் ஒன்றா போகிறதெல்லாம் நல்லது தாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் விட மாட்டாங்கங்க.
இங்க பாரு, இப்போ நமக்கு கல்யாணம் ஆக போகுது, அதுக்கான எல்லா வேலையும் பார்த்தாச்சு. இந்தா பத்திரிக்கையா அடிச்சு இன்னைக்கு வந்துருச்சுன்னு வேற சொன்னாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு என்ன தயக்கம்?
ஐயோ உங்களுக்கு தெரியாதுங்க, எங்கள் அம்மா இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க.
அதனாலதான் என்கிட்ட பேசாம இருக்க போல இருக்கு.
அது
இங்க பாரு, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, நீ தான் வீட்டுல பேசணும்.
ஏங்க எனக்கு பயமாக இருக்குங்க. நீங்கள் எதுக்கும் எங்கள் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கங்க. அவர்கிட்ட சொன்னால் அப்பா விட்டுருவாரு.
கட்டிக்க போற பொண்ணை வெளியே கூட்டிட்டு போறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி ஓகே, நான் அம்மா கிட்ட சொல்லி பேச சொல்றேன்.
ஆ, அத்தை கிட்ட சொல்லி பேச சொல்கிறீங்களா?
ஆமா, நானா போய் பேசினா எதுவும் தப்பா எடுத்துக்கோங்க, அதான்.
ஆ, இது நல்லா இருக்கு. நான் மட்டும் எங்கள் வீட்டில் நானாக போய் பேசணுமா? நீங்கள் எங்கள் வீட்டில் பேச மாட்டீங்களா? ஆ, இது நல்லா தான் இருக்கு. சரி சரி, நான் அம்மா கிட்ட எதுக்கும் கேட்குறேன்.
சரி, என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணு. நம்ம எல்லாம் ஒன்னா போயிட்டு வருவோம்.
ம், ஓகேங்க.
படுபாவி பையன் அவன் உருப்பிடுவானா? ஒரு காலமும் உருப்பிட மாட்டான். தங்க வளையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு என் கையில எல்லாம் கவரிங்கா இருக்கு. அன்னைக்கு ஒரு படுபாவி கழுத்துல இருக்கதை எடுத்துக்கிட்டு ஓடுனா, இன்னைக்கு இவன் உயிரோட இருக்கும்போதே கையில இருந்து உருவிக்கிட்டு ஓடுறான். என் பிள்ளைங்களும் நானும் நல்லா இருக்குதுன்னு நினைச்சது தப்பா? என் தங்கச்சி பிள்ளைங்கள என்ன நல்லா இருக்குங்க, பார்க்க பார்க்க வயிறு ரெண்டு பத்துக்கிட்டு எரியுது. ஆனா என் வீட்டுல இன்னைக்கு அடுப்பெரிய கூட அம்பட்டு கஷ்டமா இருக்கு, அம்பட்டு மன வேதனையில இருக்கே. வெளியில அவளுக்கு ஜகஜோதியா சிரிச்சுக்கிட்டு கல்ல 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 கல்லன்னு இருக்காளுங்க. ஐயோ பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது எனக்கு. வீட்டுல ஏதாவது சமைக்கிறதுக்கு கூட மளிகை ஜாமான் எல்லாம் குறைஞ்சு போச்சு. ஒரு காலத்துல எவ்வளோ வலிய வலிய இருக்கும், ஆனா இன்னைக்கு வீடே வெறிச்சோடி கிடக்கிறது இல்லாம வீட்டுல ஆக்கி பொங்கி சாப்பிட கூட மளிகை ஜாமான் கூட இல்லாத அளவுக்கு ஆயிப்போச்சு. கேஸ் கூட வாங்க முடியல. ஒரு கேஸ் பாதிதான் இருக்கு, அது இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. இன்னொரு கேஸ் அது முடிஞ்சு கிடக்குது, அது முடிஞ்சதை கூட நிரப்பி வைக்க முடியல. ஒரு காலத்துல நான் எல்லாத்தையும் இருந்து பார்க்கும்போது கேஸ்ல இருந்து எல்லாத்துலயும் அம்புட்டையும் நிறைச்சு வச்சிருப்பேன். இன்னைக்கு என் நிலைமைய பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமாப்பா, அன்னைக்கு வந்துட்டு தான் போனாங்க. நம்மளும் வேற விசேஷத்துக்கு போகணும், அதுவும் சீர் வேற செஞ்சுதான் ஆகணும். மாமன் வேற.
பா, இப்ப இருக்க நிலைமையில கடன் வாங்கி சீரை செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டம் இல்லப்பா பாடணும். இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லிட வேண்டியதானே.
அதை எப்படி சொல்லுவாரு? அதை சொல்றதுக்கு தான் வாயே வராதே.
இதா இப்ப என்ன மறுபடியும் ஆரம்பிச்சிட்டு இருக்கியா? கொஞ்ச நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்த, இதா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டல்ல.
இங்க பாருங்க, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் கேஸ் தீர்ந்து போச்சு. இன்னொரு கேஸ் எப்போ தீரும்னு கூட தெரியல. மளிகை ஜாமான் இல்லை, அரிசி பருப்பு இல்லை, எதுவுமே இல்லை. நான் பொறுப்பாக இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் எதுக்குமே குறவில்லாமல் அடுத்த வீடு போகாமல் இருந்தோம். இன்னைக்கு பாருங்க, எதுவுமே இல்லை. இந்த லட்சணத்தில் நீங்கள் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப என்ன நான் ஊதாரித்தனமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றியா?
ஏம்மா, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண உடம்புமா, கம்முன்னு இருங்கம்மா.
ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் போய் சீரை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணிக்கிட்டு பின்னாடி கடங்கான வீட்டுக்கு வர மாட்டானே? நான் இருக்க வரைக்கும் ஒரு நாளாவது எவன்கிட்டயாவது கடன் வாங்கினேன் வச்சேன்னு ஏதாவது ஒன்று இருக்குதா சொல்லுங்க பாப்பா. நான் பெருசாக வெட்டி நிமித்திடுவேன், அதை கிழிச்சிருவேன், அப்படி இப்படி. நீங்க இன்னைக்கு போய் மளிகை ஜாமான்ல சமைக்கிறதுக்கு பார்க்குற எதுவுமே இல்லை.
யாரு தங்கம், கோவப்படக்கூடாதுன்னு இருக்கேன், கம்முன்னு போ.
ஆமா, ஆனா உனா கம்முனு போ, கம்முனு போ, கம்முனு போ, கம்முனே நான் போகணும்.
நான் மட்டும் என்ன வீட்டுல சும்மா உட்காந்து தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறேனா, இல்ல சம்பாதிக்கிறதெல்லாம் குடிச்சு அழிக்கிறேனா, இல்ல யாருக்காவது போய் கொடுத்துக்கிட்டு வரேனா? ஒருத்தருக்கிட்டையும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில போய் 2 டைம் படுத்துக்கிட்டியே, எவன் காசு கொண்டு வந்தான்? நீ என்ன கல்லால சேர்த்து வச்சுட்டு போனியா? ஆஸ்பத்திரியில போய் படுத்தோன்னே நான் தூக்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு ரூபா கூட இல்லாம எல்லாத்தையும் மொட்டை கட்டின்னு மொட்டை அடிச்சு வச்சிருந்த. நான் அங்க இங்கேன்னு புரட்டி எல்லாம் பண்ணி வச்சிருந்ததுக்கு நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் விட்டுருந்தேன்னு வச்சுக்க போய் சேர்ந்துருப்ப. இன்னைக்கு உயிரை பிடிச்சி இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன்ல, அதனால உனக்கு அப்படித்தான் இருக்கும்.
என்ன பெருசா செஞ்சு போட்டீங்க? கட்டின பொண்டாட்டிக்கு செஞ்சு தானே ஆகணும். ரெண்டு புள்ள பெத்து போட்டிருக்கேன்ல.
தங்கம் கம்முன்னு இரு, கடுப்பேத்தாத. நானே பல வேதனையில இருக்கேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு கடுப்பா தான் இருக்கும். அரிசி இல்ல, பருப்பு இல்ல, அதை பத்தின எந்த கவலையும் இல்ல. வெள்ளையும் சொல்லாம வெளியே போயிட்டு வந்தா மட்டும் போதுமா? அதெல்லாம் எவன் செய்வான்? 3 நேரம் மூக்கு பிடிக்க அது வேணும் இது வேணும்னு கேக்குறீங்க. எல்லாம் இருந்தா தானே செய்ய முடியும்.
மா, கம்முன்னு இருங்கம்மா, ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நீ கல்யாணம் ஆனதுனால இருந்து வேலை வெட்டின்னு போனதில்ல. ஆனா இங்க உள்ளவங்க எல்லாரும் வேலை வெட்டின்னு அப்படி போய் பாக்குறாங்க. அந்த மாதிரி என்னைக்காவது உன்னை வேலை வெட்டின்னு அனுப்பியிருந்தானா வலி வேதனை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி எதுவும் அனுப்பாம நீ இருந்ததுக்கு நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. வீட்டுல அரிசி பருப்பு இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்றியே. வீட்டுக்கு நான் மட்டும்தான் வேலை செய்யணுமா? ஏன்னா அதுக்கு தான் இங்க பெத்து விட்டு நேர்ந்து விட்டுருக்காங்க. ஏன் ஏத்த வீட்டுல பாரு, அந்த புள்ள கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து அத்தனை நாள் வேலைக்கு போனுச்சு, புருஷனுக்கு சம்பாரிச்சு கொடுத்துச்சு. அது புள்ளையா இல்ல நீ புள்ளையா? இந்த பக்கத்து வீட்டுல அமுதாவை எடுத்துக்க, புருஷன் குடிகாரன், சம்பாரிச்சுட்டு வரதுல பாதியே குடிச்சு அழிச்சு போடுவான். அப்படி இருந்தும் அந்த புள்ள அவனை நம்ப கூடாது, நம்ம கையிலயும் 15 வேணும்னு வேலைக்கு போகல, சம்பாதிக்கல, வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போடல.
மாசம் மாசம் நீயே தானே பாத்திருக்க, வார வாரம் ஒவ்வொரு பொருளா வாங்கி அதுக்கு காசை கட்டி வீட்டுக்கு பொருளை நடிச்சுது. அந்த மாதிரி நீ ஏதாவது ஒண்ணு நினைச்சியா? நான் சம்பாரிச்சு வச்சதை எடுத்துட்டு போய் அழிச்ச. அது என்னமோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி இந்த குடும்பத்துக்காக வளைச்சு கிழிச்சேன்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நான்லாம் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, நீ நாக்க புடுங்கிக்கிட்டு போயிருவ சொல்லிட்டேன்.
ஓஹோ, அப்ப செஞ்சதை சொல்லி காட்டுறீங்களோ? அந்தாண்டி எல்லாம் நீ ஒன்னும் செய்யல வைக்கலன்னு சொல்றீங்களோ எனக்கு?
அம்மா, டாக்டர் உங்களை கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா, கம்முன்னு இருங்கம்மா.
கேரு, எனக்கு பல வேதனை இருக்கு, அதெல்லாம் உன் மேல திணிச்சேன்னு வச்சுக்க, நீ எல்லாம் உண்டு இல்லாம ஆக்கி போயிருவ. வாயை மூடிட்டு போ உங்ககிட்ட.
வாய மூடிட்டு எங்க போறது? இல்ல எங்க போறது? ஐயோ அம்மா!
ஆனா போனா போது போனா போது, பொண்டாட்டியாச்சே, நம்மளும் பொறுத்து போவோம் பொறுத்து போவோம்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா ஓவர் ஆடிக்கிட்டு திரியிறியா? தொலைச்சு கட்டி போடுவேன் பாத்துக்க. இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே நீதாண்டி. செல்வ செழிப்பா குடும்பமா நாங்க அம்புட்டு சந்தோஷமா இருந்தோம். என்னைக்கு நீ கால் இந்த வீட்டுக்குள்ள வச்சு அன்னைக்கு புடிச்சது என் குடும்பத்துக்கு கரகம். அப்படி இருந்தும் உனக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை வந்து நீ எப்படி எகத்தால பேசி பேசிக்கிட்டு இருக்க? இன்னும் விட மாட்டேன்டி. நான் தானே இந்த உயிரை காப்பாத்தினேன், நானே முடிச்சு கட்டி போடுறேன்.
ஐயோ அப்பா கம்முன்னு இருங்கப்பா. அப்பா விடுங்கப்பா. அப்பா ஐயோ விடுங்கப்பா.
விடுடா நீ. நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருந்தா இவ ஓவரால பண்ணிக்கிட்டு திரியிறா.
சரிங்க விட்டுருங்க, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன், மரியாதை கிடையாது.
ஆமாண்டி, மரியாதை இல்லடி உனக்கு. இதுக்கு மேல நீ பேசணும்னு வச்சுக்க, மரியாதை இல்லை பாத்துக்க. நானும் கட்டின வேலாச்சு, வந்த நாள்ல இருந்து நம்மள எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு இருந்தா ஓவர் திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா நீ?
எப்பா வாங்கப்பா. ஏம்மா வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா.
இங்க பாருடி, இத்தனை நாள் வரைக்கும் நான் சம்பாரிச்சு போட்டுட்டேன். இதுக்கப்புறமும் சம்பாரிச்சு போடுற தெம்பு எனக்கு இல்ல. இனி நீயே வேலைக்கு போய் சம்பாரிச்சு எல்லா பொருளையும் வாங்கு. அப்ப தெரியும் வெளியில வேலைக்கு போய் சம்பாதிக்கிறவனுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டம் இருக்குன்னு. வீட்டுக்குள்ள வச்சு சோறு போட வந்தானே நீ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க பாரு. இனி 10 ரூபாய்க்கு வீட்டுக்கு வாங்கி போட மாட்டேன். நீயே தான் எல்லாம் பண்ணி தொலையணும். நீ விடுறா என்னைய.
ஏம்மா கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஏம்மா அப்படி பேசுறீங்க?
ஏடா இதுதான் என்ன இவனோட உண்மையான குணம்? பாத்தியில செஞ்சதெல்லாம் எப்படி சொல்லி காட்டுறானே.
ஏம்மா அவரோட நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. கஷ்டப்படுறாருமா வெளியே போய். அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ பேசுன எப்படி? ஆம்பளைங்களுக்கு வெளியே 1008 கஷ்டம் இருக்கும். வீட்டுக்கு வந்து தான் ஒரு நிமிஷம் நிம்மதியான தூக்கன்றதே இருக்கும். அந்த நேரத்துலயும் அது இல்லை இது இல்லைன்னா எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அவங்க என்ன வேணும்னா வாங்கி போடாம இருக்காங்க? கையில இல்லாதனால தானே வாங்கி போடாம இருக்காங்க.
இல்லடா இனிமே பாரு, இவன் கையில நான் எதிர்பார்க்க மாட்டேன். பத்தஞ்சு நான் என்னால சம்பாதிக்க முடியாம இருக்கா? நான் போனா வேலை 10 வீட்டுக்கு செய்ய வேண்டாம். இருக்கட்டும் இருக்கட்டும், இவனுக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வைக்கிறேன் பாரு எப்படின்னு. என்னையே கை நீட்டி அடிச்சு விட்டால என் கையில தானே கஞ்சி குடிக்க வரட்டும் வரட்டும், நான் வச்சுக்கிறேன் பாரு அவனை. என்னைய அடிச்சு விட்டாலாவே இருக்கடா உனக்கு சொட்ட பயலே, உனக்கு பாவனு வாழ்க்கை கொடுத்தது நானு, இன்னைக்கு வாய் பேசுறிய பேச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், இவன் என்ன பண்றேன்னு பாரு.
அப்பா இவங்களை திருத்தவே முடியாது போ.
ராணி அக்கா.
ஏக்கா வாக்கா, மாமாலாம் வரலையே, நீ மட்டும் வந்திருக்க, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. எங்கம்மா எல்லாருக்கும் வேலை இருக்கு, வந்து ஒரு வாரம் உட்கார முடியாதுல்ல, வேலை வெட்டியே பார்க்கணும், பிள்ளைங்க எதுவும் செய்யணும்ல நாங்களும். ஆமா ஆமா, உன் பிள்ளைக்கு செய்யணும்னு நாங்கள் வந்து உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்க்கா நீ உன் வீட்டு விசேஷம், நீ தான் எல்லாம் இழுத்து போட்டு பார்க்கணும். தான் வந்துட்டேல, எங்க என் புள்ள வேலைக்கு போயிட்டாக்கா? அடியே என்னடி பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்குது, வேலைக்கு போயிட்டான்னு அப்படியே அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. வீட்டில் வச்சு நல்லா ஆக்கி கறியும் சோறும் ஆக்கி போட்டு எல்லாம் செய்ய வேண்டியதானே? அதான் நீ வந்துட்டல்ல, உன் பிள்ளைக்கு நீ ஏன் ஆக்கி போடு உன் கையால. முதல்ல என் பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லுடி. வேலை பார்க்கறாளாம்ல வேலை. தம்பி இருக்கா அப்படி, அவரு பார்க்கட்டும். சரிக்கா சரிக்கா, வேலைக்கு லீவு விட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் சரி, புள்ளைய வீட்டில் இருக்க வைங்க. இருக்கிற ஒரு வாரத்துலேயாவது நல்லா ஆக்கி போட்டு பிள்ளைய நல்லா தேத்தி விடுவான். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தான் எல்லாம் செல்வாக்கும், போகிற வீட்டில் அப்படி இருக்குமா? ஏக்கா நம்ம என்ன ஆஃபீஸாக நடத்துகிறோம் ஒரு வாரம் லீவ் விட்டுட்டு இருக்கிறதுக்கு? அங்கே இருக்கிறதெல்லாம் உயிருக்கா. ஒரு நாள் சாப்பாடு பிள்ளைனாலும் பாவம் பிள்ளைங்க அடிச்சுக்கிட்டு கிடக்குங்க. அட ஆமால, அது ஒன்று இருக்குது. என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு வேலை ஆட்களை தான் பார்த்துக்க சொல்லி சொல்லணும்.
அதுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன் நீ. இனிமே என்ன பண்றது, பத்திரிக்கை வைக்கணும், அங்க இங்கன்னு அலைய வேண்டியதெல்லாம் இருக்கு. அதனால வீட்டுல இருந்து தானே பார்க்கணும். ஆளுங்களை சொல்லியிருக்கேன்.
சரி சரி, என்ன இந்த துருவா பையில வச்சுக்கிட்டு மேய்க்க முடியலப்பா. முதல்ல மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சேட்டை. இங்கிட்டு உழுவோம் இங்கிட்டு ஓடவும், அதை பிடிச்சி இழுக்கவும் இதை பிடிச்சி இழுக்கவும் பெரும் பாடுபடுத்தி போடுறான் மனுஷனை. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் அவனை வச்சு மேய்க்கணும். நம்மக்கிட்டையும் இருக்க மாட்டான். திடீர்னு அம்மா கிட்ட போகணும் அப்படின்னு அழுதுட்டானா அப்புறம் அந்த நேரத்தில் கூட்டிக்கிட்டு ஓட முடியாதுல்ல. அதுதான் உங்கள் அண்ணனை அங்கே இருக்க சொல்லிட்டு வந்தேன். இப்படின்னு தெரிஞ்சு தான் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். சரி என்னன்னு பார்த்துட்டு வேணா உங்கள் மாமா வர சொல்லிடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்க.
ம் சரி அண்ணி.
முதல்ல பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லு.